இந்த ஏரியாவில் இவ்வளோ வசதியோட இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு இருக்குது. அடேங்கப்பா, வாங்க பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு வாங்கணும், அதுவும் ரொம்ப குவைட்டான ஏரியாவாக இருக்கணும், நீட்டான ஏரியாவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட் அளவுள்ள கிழக்கு பார்த்த இடத்துல அமைக்கப்பட்ட ஒரு வீடு. இது வந்து கிழக்கும் தெற்கும் கார்னர் சைட்டு. இது அருமையான ப்ராப்பர்ட்டி. ஏரியாவும் திருப்பூர் கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கமான ஏரியா. இந்த ஏரியாவில் சைட்டு எல்லாமே ஒரு ஆறு டு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் போகுது. டிடிசிபி அப்ரூவலு, ரேரா அப்ரூவலு, இந்த மாதிரி எல்லா அப்ரூவலும் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே குடி வந்துட்டாங்க. நீட்டான ஏரியாவாக இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்த விலை சொல்கிறது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடு கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதில் மாடுலர் கிச்சனு உள்ளுக்குள்ளே எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் டூ பிஹெச்கே ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாமே செட்டப்பாக இருக்குது. ஒரு பூஜை ரூமும் இருக்குது. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலு பதினாறுக்கு பதினாறு, கொஞ்சம் பெரிய ஹாலு. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபா போட்டு ஒரு டிவி இதெல்லாம் வைக்கிறதுக்காக ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஹாலாக அமைஞ்சிருக்குது. அதுவுமே ஒரு நல்ல விஷயம் தான். அதே மாதிரி இபி லைனு, ஒரு வாட்டர் லைனு, ஒரு போரு, இந்த மாதிரி எல்லா வசதியுமே இந்த இடத்துல இருக்குது. ஒரு காரும் பார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வீடு வாங்கி கட்டி வந்தால் கூட இந்த அளவுக்கு எல்லா ஆப்ஷனும் செஞ்சுருக்க மாட்டோம். ஏன்னா நிறைய பேத்துக்கு நிறைய விஷயங்கள் புதுசாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த பில்டிங் கட்டி கொடுக்குற கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க. அதனால் ஒவ்வொரு கஸ்டமரும் என்னென்ன எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இவங்களே நோட் பண்ணி அதே மாதிரி குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.